ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுங்கள்.
தேவனுக்கும்.
அப்படின்னா ஏழைக்குரியதை ஏழைக்கு கொடுங்க, தேவனுடையதை தேவனுக்கு கொடுங்க, அல்லது ஏழைக்கு கொடுக்கலாமேன்னு அந்த ஃபைனான்சஸை மாற்றணும்னா நிறைய விதத்துல நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படும். அந்த கொஸ்டின்ஸ், ஏன் இவங்க நல்லா தானே இருக்காங்க, இவங்க நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, இவங்களுக்கு இல்லாத பணமா, எதுக்கு நாங்க இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கொஸ்டின் கேட்குறாங்க.
ம், ம்.
பட் ரிமெம்பர், நம்ம டைத்து கொடுக்கறது பாஸ்டர் நல்லா இருக்கிறாரோ, ஏழையா இருக்கிறாரோ, பணக்காரரா இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ, நம்ம பாஸ்டருக்காக தசம பாகத்தையோ காணிக்கையோ நம்ம கொடுக்கல.
ஓகே.
நம்ம தசம பாகம் கொடுக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து தேவனுடைய ஒரு கட்டளை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற ஒரு சில பாஸ்டர்ஸ்லாம் நல்லா செழிச்சுக்கிட்டே போறாங்க, நம்ம அந்த காசை கொண்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கலாம், அதை ஏன் நம்ம அந்த பாஸ்டர்ஸ் கொடுக்கணும், அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் என்கிட்ட உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவங்க ஏழைக்கு கொடுக்கறதையும் ஆண்டவருக்கு கொடுக்கறதையும் கம்பேர் பண்ணாதீங்க. அவர் கனத்துக்கு பாத்திரவானா இருக்கிறாரு, அவர் இறங்குகிறதற்கு பாத்திரவான் கிடையாது. ஏழைகளுக்கு கொடுக்கறதும் ஒரு ஊழியக்காரருக்கு கொடுக்கறதையும் தானே நான் கேட்டேன், இது எப்படி நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கறதா கம்பேர் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொடுக்கறதே ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு தான் கொடுக்குறீங்க.
balseker பாருங்க, சட்டை மட்டுமா போட்டிருக்காரு? சட்டைக்குள்ள ஒரு கோட்டு, கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு, தங்கமா மட்டுமா போட்டிருக்காரு, பிளாட்டினம்லாம் போட்டிருக்காரு கையில, டைமண்ட் போட்டிருக்காரு, பிளாட்டினம் போட்டிருக்காரு. ஸோ அவருக்கு கொடுக்குறதும் அவருக்கு வந்து நிறைய நிறைவா இருக்கிறார். நம்ம யாருக்கு கொடுப்போம்? அங்க ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வந்துகிட்டு இருக்கிறார், அவர் கொடுப்போம். நான் சொல்றேன் கொடுங்க. ஆனா அது ஊழியருக்கு கொடுத்ததா கணக்குல வராது, அது ஒரு ஏழைக்கு கொடுத்ததா தான் கணக்குல வரும். ஆனா நீங்க எனக்கு கொடுக்கறது, தேவனுக்கு கொடுக்கறது, தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்ல. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன்.
நாங்கள் ஊழியக்காரர்கள், கடவுளின் பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடிய ஏற்கனவே பிரபலமானவர்கள் முதற்கொண்டு இனி நானும் இவர்களைப் போல பிரபலமாக வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற சிறு நண்டுகள் மட்டுமல்லாமல் பெண்கள் உட்பட பெரும்பாலும் பண ஆசை பிடித்தவர்களாகவே உள்ளார்கள். இந்த மாதிரி கள்ளப்போதகர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியே போதிக்கிறவர்கள். என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கிறது கடவுளுக்கு கொடுக்கிறது அல்ல, நீங்கள் கடவுளுக்கு தனியாக கொடுக்க வேண்டும். சரி, கடவுளுக்கு தனியாக கொடுக்க வேண்டும். அது ஏழைகளுக்கு கொடுக்கிறது கடவுளை போய் சேராது. அது ஏழைகளுக்கு கொடுக்கிறது தனி, அது தனி கணக்கு. நீங்கள் கடவுளுக்கு கொடுத்தால்தான் உங்களுக்கு பல மடங்காக கடவுள் திரும்பி தருவார். கடவுளை கனம் பண்ணும்படியாக கடவுளுக்கு பல மடங்கு கொடுக்க வேண்டும். சரி, கடவுளுக்கு கொடுக்கலாமப்பா, கடவுள் நேரடியாக வருவாரா? ஆகவே நாம் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுப்பது தானே சரி என்று சொன்னால், இல்லை இல்லை, தேவைப்படுபவர்களுக்கு கொடுக்கிறதெல்லாம் கடவுளுக்கு கொடுப்பதாகாது. சரி, அப்ப யாருக்கு கொடுப்பதுதான் கடவுளுக்கு கொடுப்பது? யாரெல்லாம் தங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறோமோ, இந்த நாய் முதற்கொண்டு இது போன்ற நாய்களை பின்பற்றி வருகின்ற இந்த குட்டி நாய் முதற்கொண்டு இந்த இதே போன்ற பெண் நாய்கள் உட்பட எல்லாருமே ஒரே விதமாகத்தான் போதிப்பார்கள். என்ன அவர்கள் இவர்களுடைய போதனை என்ன? நீங்கள் ஏழைக்கு கொடுக்கிறது தனி, அதுக்கும் கடவுளுக்கு கொடுப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. நீங்கள் எங்களுக்கு கொடுப்பதுதான் கடவுளுக்கு கொடுப்பது என்று சொல்லுவார்கள். இவர்கள் இதற்கு காண்பிக்கிற ஒரே ஒரு உதாரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவுக்கு விலையேற பெற்ற தைலத்தை ஒரு பெண் ஊற்றினாள் அல்லவா, அந்த சம்பவத்தை காண்பிப்பார்கள்.
அந்த மரியாள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பரிமள தைலத்தை எடுத்து உடைச்சு அதை இயேசுவின் மேல ஊத்தி விடுறாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. இங்க யூதாஸ் காரியத்தை என்ன சொல்றான்னா, அதை முந்நூறு பணத்துக்கு விட்டுருக்கலாம் அப்படின்றாங்க. இதை பாக்குறப்ப என்ன தோணுது, ச்சே இவ்வளோ பெரிய தைலத்தை உடைச்சு ஊத்திட்டாங்களே, இதை தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற கான்வர்சேஷன் இங்கேயும் தான் இருக்குது.
இயேசுவுக்கு கொண்டு வந்து அந்த பெண் விலையேற பெற்றதை உடைச்சி என்ன பண்றா? ஊத்துறா. உடனே எல்லாரும் சொல்றாங்க, டூ எக்ஸ்பென்சிவ்ஸ், எவ்வளவு காசு இது, இதை தரித்திரருக்கு கொடுத்துருக்கலாமே. அப்ப இயேசு என்ன சொல்லியிருக்கணும்? கரெக்டுங்க, எனக்கு ஏங்க கொடுக்கீங்க, யாருக்கு கொடுங்க சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இயேசு சொன்னாரு, அட பாவி, ஏழைகள் எப்பொழுதும் இருக்கிறார்கள், ஆனால் நான் எப்பவும் இங்கே இல்லை. ஆனால் இவள் நான் மரிக்க போகிறதை முன்பாகவே அறிந்து என்னை கனம் பண்ணும்படி இதை செய்தாள் அப்படின்ற. ஆனா நீங்க எனக்கு கொடுக்கிறது தேவனுக்கு கொடுக்கிறது, ஆனா நீங்க எனக்கு கொடுக்கிறது தேவனுக்கு கொடுக்கிறது தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்லை. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன்.
அப்போ தரித்திரருக்கு கொடுக்கிறது வேறு, இயேசுவுக்கு கொடுக்கிறது வேறு என்று புரிகிறது அல்லவா என்று சொல்வார்கள். சரியப்பா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த போது மரிப்பதற்காக வந்தார். அவரை மரிக்கும் போது அவரை அடக்கம் பண்ணுவதற்காக இயேசு கிறிஸ்து இல்லை, யார் மரித்தாலும் அவர்களை அடக்கம் பண்ணும் போது வாசனை திரவியங்கள் பூசுவது அந்நாட்களில் வழக்கம். அப்போ அப்படி இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது அவரை அடக்கம் பண்ணும் போது அதற்காக இந்த தைலத்தை இந்த பெண்மணி வைத்திருந்தார். அந்த தைலத்தை இயேசு மரிக்கும் முன்பதாகவே முந்திக் கொண்டு இவள் பூசினார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பாராட்டுகிறார். இதை பிழைப்பு நடத்துவதற்கு ஆதரவாக பயன்படுத்துகிற இந்த பெரிய பன்னியாகட்டும், இந்த குட்டி பன்னியாகட்டும், இந்த பெண் பன்னியாகட்டும், இவர்கள் நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்க மாட்டேன், நாளைக்கு சாக போகிறேன், ஆகவே எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்களா? ஆகவே நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டாம், நான் நாளைக்கு சாக போகிறேன், ஆகவே எனக்கு கொடுங்கள் என்று சொல்லியா கேட்கிறார்கள்? இல்லை, இயேசு கிறிஸ்து அப்படித்தான் சொன்னார். நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்க மாட்டேன், தரித்திரர் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கிறார்கள், நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அவர்களுக்கு கொடுப்பது இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னார். அப்போ இவர்கள் தங்களை எதற்காக இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுகிறார்கள்?
சம்பந்தமே இல்லாமல் ஒப்பிடுகிறார்கள். உண்மையிலே இவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டால் என்ன செய்திருக்க வேண்டும்? இவர்கள் இயேசு கிறிஸ்துவை போல பல மைல் தூரம் நடந்து சுவிசேஷம் சொல்லி இருக்க வேண்டும். இயேசு வெறும் ஒரே ஒரு பெண்ணிற்காக தனியாக உட்கார்ந்து அவர்கள் அவள் அவளிடத்திலே அங்கே சுவிசேஷத்தை சொல்லுகிறார். தானே மேசியா என்கிறதை நிரூபித்து அங்கே அவளை ரட்சிப்புக்கு நடத்துகிறார். ஒரே இவர்கள் தனியாக ஒரு நபர்களுக்காக செலவு செய்வார்களா? தங்களுடைய நேரத்தை கொடுப்பார்களா? இல்லை. இவர்கள் ஒரு இடத்துல பேச வேண்டும் என்றால் பெரும் கூட்டம் வர வேண்டும், பெரிய அளவிலே செலவு செய்ய வேண்டும், பெரிய மைக் செட், இவர்கள் வருவதற்காக லக்ஸுரியான கார்கள், இவர்கள் எல்லாம் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் ஒரு கூட்டமே நடத்துவார்கள். இவர்கள் பேசவே செய்வார்கள். பேசுவதும் சுவிசேஷமா பேசுவார்கள். இவர்கள் சுவிசேஷம் என்கின்ற பெயரிலே மக்களிடையே காணப்படுகிற இச்சைகளை தூண்டுவார்கள், பண ஆசையை தூண்டுவார்கள். எங்களுக்கு கொடுங்கள், உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்லி போய் பேசுவார்கள். இதான் இவர்களுக்கு தெரிந்த சுவிசேஷம். இவர்கள் தங்களை இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், பறவைக்கு கூடும் நரிக்கு குழிகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலைச்சாக்கு இடமில்லை என்று சொல்லி. இவர்கள் அப்படியா வாழுகிறார்கள்? <laughs> இவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு இவர்களை ஒப்பிட்டுக் கொண்டால் அப்படியா வாழுகிறார்கள்? உண்மையிலே ஒருவர் இவர் இவர்கள் அப்படி வாழ்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, இவர்களுடைய செலவுகளுக்கு தேவை இருக்கிறது என்று நாம் கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் ஏற்கனவே வசதி படைத்தவர்கள், மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கோடிகளிலே புரளுகிறார்கள், லக்ஸூரியஸ் லைஃப் வாழுகிறார்கள். தொடர்ந்து இன்னும் இன்னும் எங்களுக்கு கொடுப்பதுதான் கடவுளுக்கு கொடுப்பது, நீங்கள் ஏழைகளுக்கு கொடுப்பது, தேவையில் உள்ளவர்களுக்கு கொடுப்பது, அதெல்லாம் கடவுளை போய் சேராது, எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி பிச்சை எடுக்கிறார்கள் அல்லவா இந்த பன்றி கூட்டங்கள். தயவு செய்து ஜாக்கிரதையாயிருங்கள். இதிலே இந்த பாலசேகர் போன்ற பெரிய பன்றிகளும் விலக்கல்ல, இந்த குட்டி பன்றியும் விலக்கல்ல, இந்த பெண் பன்றியும் விலக்கல்ல. எல்லாமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள். தயவு செய்து இப்படிப்பட்டவர்களிடம் சிக்காமல் ஜாக்கிரதையாக இருங்கள். எந்த ஒரு ஆணையும் நம்ப வேண்டாம், எந்த ஒரு பொடியனையும் நம்ப வேண்டாம், எந்த ஒரு பெண்ணையும் நம்ப வேண்டாம். சத்தியத்தை நம்புங்கள், சத்தியத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒருவர் போதிப்பதை அதன்படி சோதிக்கிறாரா என்று சோதித்து பாருங்கள், வாழ்வு பெறுவீர்கள்.